ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியில் நட்சத்திர வீரரான மதிஷா பதிரனா அவர்கள் இடம்பெறாதது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலைமையில் அதற்கான முழு அப்டேட் தற்போது வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாது மதிஷா பதிரனா அவர்கள் தற்போது இந்த தொடரில் விளையாடுவது சந்தேகம் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. அவருக்கு பதிலாக ஒரு முக்கியமான டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்ட் ஒரு வீரரை தற்போது சிஎஸ்கே அணி குறி வச்சிருக்காங்க. இவங்க மிக விரைவிலேயே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானுச்சு அப்படின்னா அதற்கு பிறகு சிஎஸ்கே கேம்பில் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோதிய போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா காணுவதற்கு வந்த ரசிகர்கள் அனைவருக்குமே அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் நம்பிக்கை நட்சத்திரமான சிஎஸ்கேவை சேர்ந்த மதிஷா பதிரனா அவர்கள் பிளேயிங் லெவனில் இல்லை. அவருக்கு பதிலாக நாத்தன் எல்லிஸ் அப்படின்ற ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பவுலர் தான் வந்து இருந்தாங்க. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திருந்துச்சு. கடந்த முறை இவர் சிஎஸ்கே அணியில் இடம்பெறாமல் போனது தான் சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்குள்ளே நுழைய முடியாமல் போனதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முறை மதிஷா பதிரனா அவர்கள் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீகில் விளையாண்டாங்க. ஆனால் அங்கே அவருடைய வழக்கமான ஆக்ஷனை அவங்க பயன்படுத்தாமல் கொஞ்சம் வித்தியாசமான ஆக்ஷனை பயன்படுத்தியதன் காரணத்தினால அவருடைய பந்து வீச்சில் அதிகமான ரன்கள் வாரி வழங்கப்பட்டுச்சு. அதற்கு முக்கியமான காரணம் ஐபிஎல் போன்ற முக்கியமான தொடரில் விளையாட வேண்டும், அதற்கு முன்பாக நம்முடைய ஆக்ஷனை பயன்படுத்தி அதிகமான பந்து வீச்சை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா அது இன்ஜுரி ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அப்படி செஞ்சாங்க மதிஷா பதிரனா. தற்போது சிஎஸ்கே கேம்பில் வந்து இணைஞ்சதுக்கப்புறம் மதிஷா பதிரனா தன்னுடைய பழைய ஆக்ஷனை வச்சு முழுமையாக ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக அவருக்கு தற்போது கேம்பில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகியிருக்கு. அந்த இன்ஜுரியின் காரணத்தினால தான் முதல் போட்டியில் மதிஷா பதிரனா களமிறங்கலை. அவருக்கு பதிலாக நாதன் எல்லிஸ் களமிறக்கப்பட்டிருக்காங்க. தற்போது காயத்தின் தன்மை கொஞ்சம் அதிகமாக இருப்பதன் காரணத்தினால மதிஷா பதிரனா தொடர்ந்து சிஎஸ்கே அணியில் இருப்பாங்களா அப்படிங்கிறதே சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது இன்னும் ஒரு சில நாட்களில் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவருமாம். தற்போது மருத்துவர்களுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய மதிஷா பதிரனா தற்போது இந்த தொடர் முழுக்க விளையாடுவதற்கு முழுமையான ஃபிட்னஸில் இருப்பாங்களா, இவங்களை தொடர்ந்து விளையாட வச்சா இன்ஜுரி பெரிய அளவில் அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்ற சில ஆய்வுகளை தற்போது நடத்தி கொண்டிருக்காங்க. இது தொடர்பான முடிவு வெளி வந்துச்சு அப்படின்னா மதிஷா பதிரனா அணியில் இருப்பாங்களா, அப்படி இல்லைனா அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்புவாங்களா அப்படின்ற தகவல் கிடைக்கும். ஒருவேளை மதிஷா பதிரனா அவர்கள் தற்போது இந்த தொடரில் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவருக்கு பதிலாக ஒரு மாற்று வீரரை சிஎஸ்கே அணி தேர்வு பண்ணி ஆகணும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா கடந்த சீசனில் சிஎஸ்கே அணிக்காக டெத் ஓவர் மற்றும் பவர் பிளேயில் சிறப்பான பங்களிப்பு அளித்த பங்களாதேஷ் வேகப்பந்து வீச்சாளரான முஸ்தாபிசுர் அவர்களை தற்போது சிஎஸ்கே அணி எடுப்பதற்கு குறி வச்சிருக்காங்க. இவங்க கடந்த சீசனில் கடைசி கட்டத்தில் காயம் காரணத்தினால வெளியேறியதன் காரணத்தினால தான் சிஎஸ்கே அணிக்கு பின்னடைவு ஏற்பட்டுச்சு. ஆனால் தற்போது இந்த ஏலத்தில் இவங்க அன்சோல்டாக இருந்தாங்க. எந்த அணி ஏலத்தில் எடுக்காத பட்சத்தில் தற்போது சிஎஸ்கே அணிக்கு ஒரு டெத் பவுலர் தேவை அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய ஆப்ஷன் முதல் ஆப்ஷனாக இவங்க தான் வந்து இருப்பாங்க. இதனால் தற்போது மதிஷா பதிரனா அவர்கள் இந்த சீசனில் விளையாடலை அப்படின்னா அவருக்கு பதிலாக முஸ்தாபிசுர் ரஹ்மான் அவர்கள் உள்ளே வருவாங்க. இதுதான் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.